புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளி, இரஜகிருஷ்ணாபுரம். தலைமை ஆசிரியை அருட்சகோதரி நிர்மலா லூர்துராணி அவர்கள். தற்போது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளின் சேர்க்கை நடைபெறுகிறது. மாணவர்களுக்கு சிறந்த சூழலில் காற்றோட்டமான வசதியுடன் பள்ளி வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் நலன் கருதி சுத்தமான குடிநீர், சுகாதாரமான கழிப்பிட வசதி, மிதிவண்டி நிறுத்திட நிழற்குடைகள் மற்றும் பாதுகாப்பான பயணத்திற்கு பேருந்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மிக சிறப்பாக அனுபவமும் திறமையும் மிக்க ஆசிரியர்களைக் கொண்டு மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறது. மாணவர்களின் தனித்திறமையை வளர்க்கும் விதமாக நவீன வகுப்புகள், டிராயிங் வகுப்புகள் நடைபெறுகின்றன. மேலும் மாணவர்களின் அறிவுத்திறனை வளர்த்திட லேப் ஃபெசிலிட்டி, கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டி போன்றவையும் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. மாணவர்களின் உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு யோகா, கராத்தே போன்ற பயிற்சிகளும் நடத்தப்படுகின்றன. எம் பள்ளியில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பல குழுக்களாக மாணவர்களை பிரித்து விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்படுகின்றன. மேலும் குறிப்பாக தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி பெருமைப்படுத்துகின்றனர். மாணவர்களின் சமுதாய நலனில் அக்கறை செலுத்தும் விதமாக JRC, scout போன்ற இயக்கங்களும் நடத்தப்பட்டு வருகிறது. பெற்றோராகிய நீங்கள் உங்கள் குழந்தைகளை எம் பள்ளியில் சேர்த்து பயன்பெறுவீர்களாக. 2025-26ஆம் ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளி, இரஜகிருஷ்ணாபுரம்.